பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்ததுடன் தமிழ்நாட்டின் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் முனைவர் பழனிவேல் தியாகராஜ் அவர்களையும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மகளிர் பிரிவு பொறுப்பதிகாரி காயத்ரி ரகுராம், சென்னை வர்த்தகர்கள், தொழிலதிபர்கள், தொழில் முனைவோர் ஆகியோருடனும் இலங்கையின் மலையகத்தின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவது தொடர்பில் மும்பையில் அமைந்துள்ள Travel Agents Association of India குழுவினரோடும் சந்திப்பை மேற்கொண்டிருந்த பிரதியமைச்சர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார்.
யுத்த காலங்களே நீங்கள் இலங்கையை பார்த்தது வேறு, இன்று இலங்கை என்பது வேறு சூழ்நிலை. நான் உங்களை அனைவரும் அழைக்கின்றோம், நீங்கள் இலங்கைக்கு வாருங்கள். தற்பொழுது உங்களுடைய ஆட்சியை பாருங்கள். இன்று ஊழலற்ற நேர்மையான ஒரு அரச தலைவர், எங்களுடைய நாட்டினுடைய ஜனாதிபதி, சாதாரண ஒரு பொதுமக்கள் போன்றுதான் இன்று நானும் ஒரு அமைச்சர். எனவே நாங்கள் இன்று இலங்கையிலே வீண் விரயமின்றி நாங்கள் சாதாரண மக்களோடு மக்களாக வாழ்கின்ற ஒரு அரசியல் கலாச்சாரத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம். இவ்வளவு காலம் இலங்கையில் இன முரண்பாடு மூலமாக அங்கு பிரச்சனைகள் தோற்றுவிக்கப்பட்டது. இன்று இந்த ஆட்சியிலே அங்கிருக்கிற tamil, sinhala, முஸ்லிம் மக்கள்கள் ஒரு தாய் பிள்ளையாக வாழ்கின்றார்கள். இன்று உலகத்திலே ஒரு சிறந்த சுற்றுலா மையமாக இன்று இலங்கை மாறி வருகிறது. இன்று விசேஷமாக இந்த ஒரு வருடத்தில் மாத்திரம் 20 லட்சம் மக்கள் அங்கு வந்திருக்கிறார்கள். அதிலே இந்தியாவிலிருந்து வருகை தருகின்ற சுற்றுலா பிரயாணிகள் அதிகமாக இருக்கிறார்கள். எனவே நீங்கள் வாருங்கள், உங்களை வரவேற்கிறோம், உங்களை வரவேற்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். எனவே அது மட்டுமல்லாது இங்கிருக்கிற முதலீட்டாளர்கள் நீங்கள் வாருங்கள், எங்கள் நாட்டிலே முதலீடு செய்து எங்கள் நாட்டுடைய வளர்ச்சிக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல் அங்கிருக்கிற இந்தியா வம்சாவளி மலையக tamil மக்களுடைய வளர்ச்சிக்கு இங்கிருக்கிறவர்கள் உதவி செய்வார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.